கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அஹ் நான் உபவாச ஜெபத்தை குறித்து பேசுறதுக்கு வந்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. க ஏதோ ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா கை காலெல்லாம் ரொம்ப வீங்கிரும், முகமெல்லாம் வீங்கிரும். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் வந்து ரொம்ப மூச்சு வாங்கும், வயிறெல்லாம் ரொம்ப ஏற்றிட்டுருக்கும், மூச்சு வாங்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம், ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. கொஞ்சம் ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாத்திரை இதெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து சாப்பிட்டு எனக்கு சரியாகலை. பாஸ்டர் மேடம் சொன்னேன், அவங்க எனக்காக ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் பாஸ்டிங் ப்ரேயர்லேயும் வந்து இந்த ஜெப குறிப்புக்காக நான் வரும்போதெல்லாம் அதுக்காக ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் இப்போ எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த மா அந்த மாதிரி கால் கை வீக்கம் எதுவுமே கிடையாது. நல்ல வேலை செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். அஹ் இன்னும் கூட அந்த நிறைய பேர் பாஸ்டிங் பிரேக் வாரீங்க, ஆனால் வராதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நீங்களும் வாங்க, கர்த்தர் உங்களுக்கு இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார். வியாதியிலேருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.